நன்மைதரும் சூட்சும ஆலோசனைகள். சில சூட்சும ஆலோசனைகள் உள்ளன. அவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆலோசனைகள் பகல் அல்லது இரவின் எந்த நேரத்திலும் உங்கள் கண்களை திறந்தோ அல்லது மூடிய நிலையிலோ நீங்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள். முதல் ஆலோசனை: எல்லா மக்களும் நற்சிந்தனை, சரியான புரிதல் மற்றும் வாழ்க்கைக்கு நேர்மையான அணுகுமுறையை வளர்த்துக் கொள்கிறார்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இரண்டாவது ஆலோசனை: உங்களைச் சுற்றியுள்ள அனைத்தும், உதாரணமாக காற்றின் துகள்கள், சுவர்கள், பறவைகள், மரங்கள், பூக்கள் என அனைத்தும் இறை நினைவில் ஆழ்ந்து மூழ்கியுள்ளன என்று எண்ணிக்கொள்ளுங்கள். சரியாக இரவு 9 மணிக்கு வசதியாக அமர்ந்து உங்கள் கண்களை மென்மையாக மூடி அனைவரும் எல்லா இடங்களிலும் அன்பாலும் பக்தியினாலும் நிரப்பப்படுகிறார்கள். அவர்களின் இதயங்களில் உண்மையான நம்பிக்கை வலுவாக வளர்ந்து வருகிறது என்று எண்ணிக்கொள்ளுங்கள்.